அழகான என்ன குருவி சொல்லுங்க, இது அழகாக கட்டிக்கிருக்கு பாருங்க, சிட்டுக்குருவி. இது எந்த ஊர்லனா காட்டுப்பக்கம், உத்தரமேரூர் பக்கத்தில், காஞ்சிபுரம். பாருங்கள், ஃபுல்லாக விவசாயம்தான். இந்த பக்கம் ஒரு அஞ்சு கிலோமீட்ரு, இந்த பக்கம் ஒரு அஞ்சு கிலோமீட்ரு, ஃபுல்லாக நெல் விவசாயம்தான். பாருங்கள், கதிர் வருது இப்போ தான். சில வயல்லாம் கதிர் வரா மாதிரியே இருக்குது. கண்ணுக்கு எட்டின தொலைவு ஃபுல்லாக விவசாயம்தான். இந்த உத்தரமேரூர் ஏரியில் பக்கத்தில் இருக்கிற காட்டுப்பக்கன்ற கிராமத்தில் ஒரு வருஷம் தண்ணி வரும். இரண்டு போகம் விவசாயம், நெல் விவசாயம் பண்ணுவாங்க. பதினெட்டு கிராமம் இங்கே நெல் விவசாயம் பண்ணுவாங்க. இந்த அழகான இடத்துல எவ்வளோ சூப்பராக சிட்டுக்குருவி கத்தி கொண்டிருக்கிறது பாருங்கள். அழகாக ஜாலியாக விளையாடி கொண்டிருக்குது பாருங்கள். எவ்வளோ கூண்டு, எவ்வளோ குருவி பாருங்கள். இந்த ஃபோன் வந்ததால் இந்த சிட்டுக்குருவிலாம் மொத்தம் அழிந்து விட்டது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.